கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரா? அல்லேலூயா. நான் கையிட்டும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிப்பாரா? அல்லேலூயா. நான் இன்னைக்கு வெறுமையாக இருக்கிறேனே, என் பேர் கூட அநேகர் கிண்டல் பண்றாங்களே, நான் இவ்வளோ வேதனையாக இருக்கிறேனே, கர்த்தர் அதற்கு இன்னைக்கு ஒரு முடிவை கொடுத்து என்னை ஆசீர்வதிப்பாரா? யாக்கோபை விடாம கர்த்தரிடத்துல அந்த நாட்கள்ல நீர் ஆசீர்வதித்தால் மாற்றம்தான் நான் உன்னை விடுவேன் என்று கர்த்தரிடத்துல போராடி ஆசீர்வாதம் வாங்கினான். அல்லேலூயா. ஆபிரகாமையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அவர் பேரை பெருமைப்படுத்தினாராம். அதேபடி இன்னைக்கு நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் உன்னை உன் குடும்பத்தை நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் இந்த நாள் ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். யாத்திராகமம் 23வது அதிகாரம் 25வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தரை செவிக்கடுவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிடத்திலிருந்து விலக்குவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தரை செவிக்கடுவீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு கர்த்தர் என் தண்ணீரையும் என் அப்பத்தையும் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போகிறார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வீட்டுல எண்ணெயும் அப்பமும் குறைவா இருக்கலாம். அல்லேலூயா. உன் வீடே வெறுமையாக இருக்கலாம். உன்கிட்ட காசு கூட இல்லாம இருக்கலாம். அல்லேலூயா. சாப்பிட்றதுக்கு உணவு கூட இல்லாம நீ கஷ்டப்படுகலாம். ஆனா இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு நான் எல்லாத்தையும் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அந்த நாட்கள்ல ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனுடைய பேரையும் அவருடைய, அல்லேலூயா, அவருடைய பேரையும் அவருடைய எல்லாத்தையும் அவர் பெருகப்படுத்தினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே உன் வாழ்க்கைக்கு எத்தனை பேர் வேணாலும் சொல்லியிருக்கலாம், ஐயோ நான் இப்படி இருக்கான், ஐயோ நான் இப்படி இருக்கான், எத்தனையோ பேர் சொல்லியிருக்கலாம். அவர்கள் மத்தியில உன்னை ஆசீர்வதித்து உன்னை இன்னைக்கு உயர்த்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் தண்ணீரை நான் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போகிறேன், உன் அப்பத்தை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அநேகர் சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான், நீ படுக்கையிலே இறந்துருவ, இந்த நோய் உன்னை விட்டு விலகாதே, நீ ஜீவன் உன் ஜீவன் பிரியும் வரைக்கும் இந்த நோய் உன்னை விட்டு விலகாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அநேகர் சொல்லியிருக்கலாம், உன்னை வருத்தப்படுத்திருக்கலாம், உன்னை பாரப்படுத்திருக்கலாம். ஆனா என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் வியாதியை இந்த நாள் நான் விலக்குவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த நாட்கள்ல 38 வருடம் ஒருத்தவன் சுகம் இல்லாம இருந்தான். ஆண்டவர் வந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாள் கர்த்தராகிய தேவன் உனக்கு வந்து இந்த நாள் சுகத்தை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். டாக்டர் சொல்லியிருக்கலாம், யாரோ சொல்லியிருக்கலாம், இந்த வாதி உன்னை விட்டு போகாதே, அவ்வளவுதான் இந்த வாதி, நீ மரித்தா மட்டும்தான் இந்த வாதி உன்னை விட்டு போகும், உனக்கு சுகமே கிடைக்காது என்று அநேகர் சொல்லியிருக்கலாம். ஆனா எனக்கு தேவனாகிய கர்த்தர் உன்னை தொட்டுட்டா போதும், உன்னை ஆசீர்வதித்துட்டா போதும், அந்த வாதி எப்படி போகமே தெரியாது. ஆனா நீ சுகத்தை பெறுவ, ஆசீர்வாதத்தை பெறுவ. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே அநேகர் வேதனையோட இருக்கலாம், பாரத்தோடு இருக்கலாம். அல்லேலூயா. அவங்க வீட்டுல மட்டும் அப்படி இருக்கு, என் வீட்டுல வெறுமையாக இருக்கு, நான் கர்த்தரை தானே தேடிக்கொண்டு இருக்கேன், நான் கர்த்தரை தேடி தேடி தானே டெய்லியும் ஓடுகிறேன் வாரம் வாரம், ஆனா என் வாழ்க்கையா இப்படி இருக்கு. அல்லேலூயா. என் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியே இல்லையா? என்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? அல்லேலூயா. என்னை ஆசீர்வதிக்கவே மாட்டாரா? நான் கர்த்தரை தானே நம்பி இருக்கேன், என்னை எப்பதான் ஆசீர்வதிப்பா என்று அநேகர் நினைக்கலாம். இன்னைக்கு நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். அல்லேலூயா. சங்கீதம் 115வது அதிகாரம் 13வது வசனம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியரையும் சிறியரையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியரையும் சிறியரையும் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு நம்ம பயப்படணுமா? அல்லேலூயா. அது சின்னவனா இருந்தாலும் சரி, பெரியவனா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு நம்ம பயப்படணுமா? கர்த்தருக்கு பயந்து நடக்கணுமா? அவர் வழியில நடக்கணுமா? அவர் பாதையில நடக்கணுமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 121வது அதிகாரம், 121வது அதிகாரம் எல்லாரும் எடுத்துக்கோங்க. அதுல 5வது வசனம் பாருங்க. சங்கீதம் 121 5வது வசனம். கர்த்தர் உன்னை காக்குகிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு நம்ம பயப்படும் போது கர்த்தர் நம்மளை காக்கிறவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நீ சிறு வயதிலிருந்தே உன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படு, கர்த்தர் வழியிலே நட. நீ நிச்சயமாகவே சிறு வயதிலிருந்து உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அவன் பெரியவனா ஆகும் போது, அல்லேலூயா, அவன் படிச்சு டிகிரி வாங்கினா கூட அது வேல்யூ இல்ல. அவனை எத்தனையோ பேர் பாராட்டலாம், அது வேல்யூ இல்ல. ஆனா அந்த பாராட்டுனா ஒரு நாள் கம்மியாகும். ஆனா நீ கர்த்தரை சொல்லி கொடுக்கும் போது கர்த்தருக்கோசம் அவன் ஓடுகிறான் பத்தியா, அவன் பாதையில கர்த்தர் பாதையில நடக்கிறான் பத்தியா, அன்னைக்கு அவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க நிச்சயமாகவே கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் வழியிலே நடக்கும் போது, கர்த்தர் வழியில எப்படி பிரதர் நடக்கிறது கேட்கலாம். நீ ஜபத்துல நடக்கும் போது, நீ விசுவாசத்துல நடக்கும் போது, அல்லேலூயா, இன்னைக்கு நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் உன் குடும்பத்தையும் உன்னையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி, கைகளை தட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், முதல்ல பார்த்தோம், உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் நிரப்புவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஒரு சாட்சி உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சகோதரி வீட்டுல மாசமான அரிசி வாங்குவாங்க. ஆனா அந்த அரிசி வந்து காலியாகினே இருக்கும். எப்படி காலி ஆகுனே தெரியாது. மாசத்திற்கு 2 மூட்டை வாங்குவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி காலி ஆகுனே தெரியாதான். அவங்க ஏழை குடும்பம் தான், ரொம்ப கஷ்டமான குடும்பம் தான். எப்படி காலி ஆகுனே தெரியாதான். ஒரு நாள் யோசித்தாங்களாம், கானாவூர் திருமண பந்தியில கர்த்தர் வெறும் தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினாரு, அப்ப என் வாழ்க்கையில இருக்கிற தீமைய அவர் நன்மையா மாத்த மாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என் கைக்கும் வல்லமையை கொடுக்க மாட்டாரா என்று யோசித்து அவங்க அரிசி வாங்கி கொட்டும் போது என்ன சொல்லி கொட்டினாங்களா, அப்பா இது குறையும் போதுனா நிரம்பணும். அல்லேலூயா. நான் எடுக்க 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 இது நிரம்பணும் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணாங்களா, அத ஆசீர்வதித்தார்களாம். அல்லேலூயா. அந்த அரிசிய. அப்புறம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமான சாட்சி இது. அல்லேலூயா. அற்புதமான சாட்சி, மிராக்கல். அல்லேலூயா. கர்த்தர் எப்படி செஞ்சிருக்காரு பாருங்க. அந்த அரிசிய கிட்டத்தட்ட 1.5 மாசம் அவங்க யூஸ் பண்ணாங்களாம். எடுக்கிறாங்களாம், அவங்க நினைச்சாங்களா நாளைக்கு காலி ஆயிடும்னு, திரும்பி எடுக்கிறாங்களாம், நாளைக்கு காலி ஆயிடும்னு நினைச்சாங்களா, நான் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்ததான். அதேபடிதான் இன்னைக்கு நிச்சயமாகவே உன் கைகளை இட்டு நீ ஆசீர்வதிக்கும் போது அது நிச்சயமாகவே அது பெருக போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ கையிட்டும் வேலைகள் எல்லாம் உனக்கு நான் ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறா, நீ கையிட்டு வேலையெல்லாம் நான் எனக்கு ஆசீர்வதிக்க போகிறேன். அல்லேலூயா. நீ எத்தனை பேர் உன் வீட்டுல அப்ப வெறுமையா இருக்கா? அல்லேலூயா. அதேபடி அரிசி கம்மியாகுதா? உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் கம்மியாகுதா? நீ தலையில வச்சு கை சொல்லு. அல்லேலூயா. அப்பா என் ஆசீர்வாதம் இன்னும் அதிகப்படுத்துங்க என்று நீ கர்த்தரை விடாம ஜெபிக்கணும். யாக்கோபை எடுத்துக்கோங்க. யாக்கோபு விடாம கர்த்தர் இடத்துல போராடி ஜெபித்தான். போராடி அவன் ஆசீர்வாதத்தை வாங்கினான். இன்னைக்கு எத்தனை பேர் யாக்கோபை போல போராடி எத்தனை பேர் அந்த ஆசீர்வாதத்தை வாங்க போறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், நான் விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். அன்னாள போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். இன்னைக்கு எத்தனை பேர் அன்னாள போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமாய் மாறுவர ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமாய் மாறுவர ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன். இன்னைக்கு நிச்சயமாகவே எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். இன்னைக்கு நம்ம யாக்கோப போல போராடும் போது கர்த்தராகிய தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னொன்னு வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். சங்கீதம் 128வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அல்லேலூயா. எருசலேமின் வாழ்வை காண்பாய். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் இன்னைக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் அதை காண்பா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அநேகர் சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி உன் வாழ்க்கை வளராது. அல்லேலூயா. பிசினஸ் சொல்லியிருக்கலாம். பிசினஸ பார்த்து அநேகர் உன் பிசினஸ் இவ்வளவுதான், கீழே விழுந்துடுச்சு, இதுக்கு மேல அதை தூக்க முடியாதுன்னு என்று சொல்லியிருக்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கிறத அநேகர் பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதை நீ காண்பாயா? அல்லேலூயா. நேரடியாவே ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ விடாம ஆண்டவரிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. சில பேர் எப்படி தெரியுமா? அல்லேலூயா. சில பேர் எப்படின்னா, ஒரு 5 மாசம் சபைக்கு போயிருப்பாங்க. அல்லேலூயா. இல்ல 6 மாசம், இல்ல 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் போயிருப்பாங்க. அல்லேலூயா. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கர்த்தர் இடத்துல கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அப்பா என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிங்க கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஒரு நேரம் வந்து விட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சி போ, கர்த்தர் இடத்துல எத்தனை நாள் தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறது? நான் கர்த்தரை தேடி எத்தனை வருஷம் தான் ஓடி போய் கொண்டு இருக்கிறேன், என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குது, என் வாழ்க்கை எங்க ஆசீர்வதிக்கப்படுகிறது என்று அநேக கர்த்தரை வெட்கப்படுத்துவாங்க. அல்லேலூயா. ஆனா ஒண்ணு நினைச்சுக்கோங்க, நீங்க 2 வருஷம் போய் அவ்வளவு சோர்வடைகிறீங்கன்னா, சில பேர்னா 50 வருஷம் 60 வருஷம் நிச்சயமாக கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரு, நிச்சயமாக கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னா நிச்சயமாக கர்த்தர் செய்வாரு. அல்லேலூயா. சிம்பிளா ஆபிரகாம் கதையை எடுத்துக்கோங்க. சாராளுக்கு கர்ப்ப செத்தே போயிடுச்சு என்று அநேகர் சொன்னாங்க. ஆனா வாக்கு பண்ணத அவர் செய்து முடித்தா. இதேபடி உன் வாழ்க்கையில நான் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரா? இன்னைக்கு நிச்சயமாக வாக்கு பண்ணவ உன் வாழ்க்கையில அதை செய்து முடிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே நீ கர்த்தரிடத்துல விடாம ஜெபித்து கொண்டே இருக்கும் போது, கர்த்தரிடத்துல காத்து கொண்டு இருக்கும் போது நிச்சயமாகவே உன் நம்பிக்கை வீண் போகாது. அதுக்கு நிச்சயமாக முடிவு உண்டு. நிச்சயமாக கர்த்தராகிய தேவன் உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். அதை நீ காண்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு நிச்சயமாகவே உன் வாழ்க்கை வெறுமையா இருக்கலாங்க, அநேகர் சொல்லியிருக்கலாங்க நீ அவ்வளவுதான் வேஸ்ட் என்று. ஆனா எனக்கு தேவனாகிய கர்த்தர் இன்னைக்கு உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னொன்று வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். உபாகமம் 15வது அதிகாரம் 5வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உனக்கு கர்த்தர் எந்த தேசத்தை கொடுத்திருக்காரோ அந்த தேசத்துல நீ மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவாரா. அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில மேலும் மேலும் ஆசீர்வாதத்தை பெற போற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் எப்படி தெரியுமா? எங்க அண்ணன் ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறாரு. அல்லேலூயா. அதான் எங்க பாஸ்டர் சொல்லியிருக்காரு, சின்ன பாஸ்டர் சொல்லியிருக்காரு. என்னன்னா ஒரு காரியம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கணும் என்று கையை எடுத்துன்னு வந்து உன் தலை மேல வைப்பாராம். இப்படி அல்லேலூயா, எப்படி இப்படி வைப்பாராம். இப்படி வச்சுட்டு இவ்வளவுதான் டிஸ்டன்ஸ் இருக்கும். அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கலான்னு கையை இப்படி கிட்ட எடுத்துன்னு வருவாராம். அப்படியே நீ என்ன பண்ணுவியான்? உபத்திரமா ஒரு வார்த்தையை விட்டுருவான்.
ஏ ஓ, நான் எவ்வளவு நாள் தான் காத்துனுக்கிறேன், கர்த்தரை நான் ஆசீர்வதிக்க மாட்டேங்கிறாரு. அப்படி என்ன பண்ணுவாரா? கையெடுத்துட்டு வரா. நீ எப்ப திரும்பியோ விசுவாசத்தோடு காத்து கொண்டு இருக்கிறியோ அப்ப திரும்பியோ கையெடுத்து வருவாரா. ஆசீர்வதிக்கலாம் நம்ம மகனை ஆசீர்வதிக்கலாம் என்று கையெடுத்துன்னு வருவாரா. ஆனா திரும்பியும் நீ சொல்லும் போது அப்படியே கையெடுத்துருவாரா. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாக எல்லாரும் கேளுங்க, அப்பா என் நாக்கை சுத்தப்படுத்துங்க, என் வார்த்தைகளை சுத்தப்படுத்துங்க அப்பா. இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேங்க, இன்னைக்கு நான் காத்து கொண்டு இருக்கிறேன், நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிப்பீர்கள் என்று நான் காத்து கொண்டிருக்கிறேன் அப்பா. இன்னைக்கு நிச்சயமாக நீங்க என்ன ஆசீர்வதிங்க அப்பா. இனிமே ஆண்டவரே நான் உன்னை வெட்கப்படுத்த மாட்டேன், நீர் என்னை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பீர் என்று எத்தனை பேர் கேட்கிறீர்களோ, இன்னைக்கு நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். வசனம் இப்ப தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் வசனத்துல, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மேல் மேலும் ஆசீர்வதிப்பாரா? உன் குடும்பத்தை மேல் மேலும் ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. உன்னே ஆசீர்வதிப்பா, உனக்கு உன் பிள்ளைகளையும் மேல் மேல ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே நீங்க தேவனாகிய கர்த்தர் இடத்துல அப்பா என்னை ஆசீர்வதிங்கன்னு கேட்கும் போது அவர் நிச்சயமாக ஆசீர்வதிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறது ஒரு ஆசீர்வாதம் இல்ல, அது ரெட்டிப்பான ஆசீர்வாதமா எனக்கு மாறப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருவாரு. அல்லேலூயா. பாப்பாரு, என் மகன் என்னை தேடிக்கொண்டே இருக்கிறானா, என் மகள் என்னை தேடிக்கொண்டே இருக்கிறாளா, இன்னும் அதிகமா தேட தேட அதிக அதிகமா ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. நீ என்னையே பார்க்க முடியாத ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. இன்னைக்கு நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் பெற போறீங்க? இன்னைக்கு நிச்சயமாக கேளுங்க கர்த்தர் இடத்துல, நிச்சயமாகவே கர்த்தராகிய தேவன் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசித்து நாங்க கடைசியாக முடித்து விடுவோம். ஆதியாகமம், அல்லேலூயா, ஆதியாகமம் 12:2. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். எத்தனை பேர் விசுவாசிங்க? கடைசியா சொல்லுகிறாரு, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பிள்ளைய பார்த்து சொல்லிருக்கலாம், கணவனை பார்த்து சொல்லியிருக்கலாம், உன்னை பார்த்து சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான் வேஸ்ட், உன்னை அநேகர் தள்ளி விட்டுருக்கலாம். ஆனா இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். நீ வெட்கப்பட்ட இடத்துல இந்த நாள் நான் உன் தலையை உயர்த்துவேன். நீ எந்த இடத்துல கண்ணீரோடு வந்தியோ, நீ எந்த இடத்துல அசிங்கப்பட்டு வந்தியோ, நான் இன்னைக்கு குறித்து வைத்துக்கோ, இந்த நாள் அந்த இடத்துல நான் உன் தலைய உயர்த்த நான் வல்லவரா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேரை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, உன் பேரை பெருமைப்படுத்துவாரா? அல்லேலூயா. அநேகர் இடத்துல உன் பேரு அடிபட்டிருக்கலாம், அநேகர் உன் பேரை வைத்து கிண்டல் பண்ணிருக்கலாம், அநேகர் உன் பேரை வைத்து இதுனா ஒரு பேரா என்று அசிங்கப்படுத்திருக்கலாம். உன் பேரை வெடித்து அவனா இவனா இவனா, ஐயோ ஐயோ, அவன் அசிங்கமானவன், அவன் வேஸ்ட், அவன் உபத்திரம் என்று அநேகர் சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு நிச்சயமாகவே உன் பெயரை தான் அவர் பெருமைப்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தாவீது குப்பையில இருந்தாங்க, அவனை பேர், அல்லேலூயா, அவன் பேரை பெருமைப்படுத்தி அவனை உயர்த்தி வைத்தார் கர்த்தர். இன்னைக்கு நிச்சயமாகவே உன் பெயரையும் பெருமைப்படுத்தி உன்னையும் உயர்த்தி வைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். உயர்த்தி வைத்துட்டு என்ன பண்ணுவாரா? உன்னை ஆசீர்வதிப்பாரா. அல்லேலூயா. இன்னைக்கு இயேசு ஊழியக்காரன் நாமத்துல நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு தேவ நாமத்துல சொல்லுகிறேன். அல்லேலூயா. தேவனுடைய ஊழியக்கார நாமத்துல சொல்லுகிறேங்க. இன்னைக்கு நிச்சயமாகவே ஒருத்தவர்களை கர்த்தராகிய தேவன் அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் சொல்லிடுறேங்க, இன்னைக்கு நிச்சயமாக நீங்க ஆசீர்வதிக்க போறீங்க. அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை பெற போறீங்க. நீங்க கர்த்தர் இடத்துல விடாம காத்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவரா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே கண்களை மூடுங்க. அப்படியே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருடம் 2025ல எங்களை ஆசீர்வதிப்பீராக அப்பா. தடைப்பட்ட காரியம், தடைப்பட்ட விடுதலை, தடைப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த ஆண்டு எங்களுக்கு கூட்டி கொடுக்க போறதுக்காக உமக்கு நன்றிப்பா. இந்த ஆண்டு ஆண்டவரே, ஆண்டவரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்தபடி அப்பா, ஆபிரகாம் பேரை பெருமைப்படுத்தினபடி அப்பா, யாக்கோபை ஆசீர்வதித்தபடி இந்த நாள் என் பெயரையும் என்னையும் ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, நாங்க இன்னைக்கு பார்த்த அனைத்து காரியத்தையும் ஆண்டவரே எங்க இருதயத்துல பதிய நீ உதவி செய்ய போறதுக்காக நன்றி. அது மட்டும் இல்லப்பா ஆண்டவரே, இந்த வசனம்னா ஆண்டவரே உயிருள்ள வசனம், ஜீவனுள்ள வசனம். இந்த வசனம் எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நடக்க நீர் உதவி செய்வீராகப்பா. அப்பா கடைசியாக ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவர் தேவைகளை சந்திப்பீராக, அவங்க அப்பத்தையும் தண்ணீரை நிரப்புவீராகப்பா. இதற்காக ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசையா, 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 ஏசையா.
உம்மை ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா. நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம் ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா. நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம் ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா. ஏசையா, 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 ஏசையா. ஆரம்பமே நீங்கதான் ஏசையா, அற்புதமே நீங்கதான் ஏசையா, அணைக்கும் தெய்வமே ஏசையா, ஆறுதல் தருபவர் ஏசையா, அணைக்கும் தெய்வமே ஏசையா, ஆறுதல் தருபவர் ஏசையா, ஏசையா, ஏசையா.
எந்த காரியம்.